அப்படியே காலை
பேரன் கொல்லு பாட்டிக்கிட்ட பணம் கேட்குறான், பாட்டி தரமாட்டேன்றாங்க.
அப்படியே காலை இப்படி சுத்தி போட்டு அப்படியே காலை.
இந்த இவன் இவனுக்கு வந்து கொல்லு பாட்டி,
ஏய்
அவங்க தாத்தாவோட அம்மா இவங்க. இந்த பாட்டி கிட்ட பாருங்க, பணம் கேட்குறேன் தராதனால கையை உடைக்கிறான்றான். ஏடா ஏன்டா அப்படி பண்ற? உங்க தாத்தா கிட்ட கேள்றா ஏன்டா? பாருங்க, இந்த பாட்டியோ பணம் தராங்க, எடுத்து காசு தராங்க. பாட்டி ஃபுல்லாக காசு வச்சுருக்காங்க.
చాలా చిల్డ్రన్ పెట్టింది.
கொள்ளுப்பாட்டி யாருக்கெல்லாம் கொள்ளுப்பாட்டி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கெல்லாம் அந்த கொள்ளுப்பாட்டி இல்லை, இவனோட பாட்டி.
இவங்க ரெண்டு ரூபா ஃப்ரீ.
பத்து ரூபா
రెండు
பத்து ரூபா தந்திருக்காங்க.
ஏய்
ஏதோ ரெண்டு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, அக்காவுக்கு ஒன்று தம்பிக்கு ஒன்று.
அக்கா
என் பசங்களுக்கும் பாருங்கள், பாட்டி இருபது ரூபா தந்திருக்காங்க.
பத்து பத்து ரூபா.
பொண்ணு எல்லா காசெல்லாம் இதில் சேர்த்து சேர்த்து வைக்கிறா.
ஏ நீ பத்து ரூபா, தானி பத்து ரூபா. ஏய்.
இவங்களுக்கு பத்து பத்து ரூபா தந்திருக்காங்க, இருபது ரூபா.
சூடு.